இறைவன் மேலே நாம் கொண்டிருக்கிற பக்தி எப்படிப்பட்டதாக அமையணும்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். எவனொருவன் இறைவனுக்காக கர்மங்களை செய்து இறைவனையே உயர்நிலையாக கொண்டு இறைவனுக்கே பக்தனாகி பற்றுதலை நீக்கி எல்லா உயிர்களிடமும் விரோதமின்றி வழிபடுகிறானோ அந்த பக்தன் இறைவனை அடைகிறான் என்று கூறியுள்ளார் கிருஷ்ணர். எப்படிப்பட்ட பக்தன் தனக்கு மிகவும் பிரியமானவன் என்பதையும் கிருஷ்ணர் கூறியுள்ளார். எல்லா உயிர்களிடமும் பகை கொள்ளாமல் நட்பும் கருணையும் கொண்டவனும் அகங்காரமும் மமகாரமும் அற்றவனும் துன்பத்தையும் இன்பத்தையும் சமமாக கருதுபவனும் பொறுமையுள்ளவனும் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பவனும் யோகியும் மனத்தை அடக்கியவனும் திடமான உறுதியுள்ளவனும் மனத்தையும் புத்தியையும் இறைவனிடமே அர்ப்பணம் செய்து பக்தி கொண்டிருப்பவன் இறைவனுக்கு பிரியமானவன். எவனால் உலகம் தாபத்தை அடைவதில்லையோ, எவன் உலகத்தால் தாபமடைவதில்லையோ, எவன் மகிழ்ச்சி, கோபம், பயம், மனக்கிளர்ச்சி ஆகியவற்றிலிருந்து விடுபட்டவனோ அவன் இறைவனுக்கு பிரியமானவன் என்கிறார் கிருஷ்ணர். ஆசையற்றவனும் தூய்மையானவனும் திறமையுள்ளவனும் நடுநிலையானவனும் வருத்தமில்லாதவனும் காமிய கர்மங்களை துறந்த என் பக்தன் எனக்கு பிரியமானவன் என்று கிருஷ்ணர் சொல்கிறார். மகிழ்ச்சியும் வெறுப்பும் வருத்தமும் ஆசையும் நல்லதும் கெட்டதும் விட்டு என்னிடம் பக்தி செலுத்துபவன் எனக்கு பிரியமானவன். பகைவன் நண்பன், மானம் அவமானம், குளிர் வெப்பம், சுகம் துக்கம் என்ற இரட்டை நிலைகளில் சமநோக்குள்ளவனும் பற்றுதலற்றவனும் புகழ்ச்சி இகழ்ச்சிகளை ஒன்றாகவே கருதுபவனும் எது கிடைத்தாலும் திருப்தி கொள்பவனும் தனக்கென்று ஒரு இருப்பிடமில்லாதவனும் நிலையான புத்தியை கொண்டவனுமாய் என்னிடம் எவன் பக்தி செலுத்துகிறானோ அவன் எனக்கு பிரியமானவன். எனது கூற்றை ஏற்று அதன்படி சிரத்தையுடன் என்னையே உயர்ந்த கதியாக கொண்டு உபாசனை செய்யும் பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். இவ்வாறு கிருஷ்ணரின் கூற்றை பகவத்கீதை வெளிப்படுத்துகிறது. இக்கூற்றை ஆராயும் போது பக்தி செலுத்துவது எளிதாக தோன்றினாலும் அவருக்கு பிரியமாக அமையுமாறு பக்தி செலுத்துவது மிகவும் கடினம் என்று தோன்றுகிறது. அவர் கூறும் பக்தியில் மனக்கிளர்ச்சிக்கோ அறிவீனத்திற்கோ இடமில்லை. ஞானமும் யோகமும் கர்மமும் பக்தியின் பின்புலத்தில் அமைந்திருந்தால்தான் கிருஷ்ணர் கூறும் பக்திக்கு பொருள் உண்டு. ஆனால் இன்று பெரும்பான்மை மனிதர்களுக்கு எளிதாக தோன்றும் பக்தி என்பதற்கு பொருள் வேறுபாடு உண்டு. பகவத்கீதையின் சில எச்சரிக்கைகளை இங்கு நினைவு கூர்வது நன்று. ஞானமில்லாத பக்தியையும் பக்தியில்லாத ஞானத்தையும் பலனை எதிர்பார்த்து செய்யப்படும் கர்மமும் பக்தியும் புறக்கணிக்கப்படுகின்றன.
பக்தியில் கோட்பாடுகளின் இறுக்கமோ சம்பிரதாய கட்டுப்பாடுகளோ முக்கியத்துவம் பெறுவதில்லை. இறைவன் என்பவன் மனிதனுக்கு புலப்படும் உறுதியான உண்மை. அது மனிதரிடையேயும் பரிமளிக்கும் என்று உணரப்படுகிறது. மனிதர் தமது எண்ணம், சொல், செயல் ஆகியவற்றை இறைவனுக்கே அர்ப்பணம் செய்யும் வகையில் பக்தியின் சக்தி உணரப்படுகிறது. பக்தியினால் இறைவனின் அருள் உறுதியாக கூடும் என்று அறியப்படுகிறது. மனிதர் ஏதுமற்று நிராயுத பாணியாக இருந்தாலும் பக்தி வாயிலாக கரை சேர முடியும் என்று நம்பப்படுகிறது. மனிதர் இறைவனை தமக்கு உரியவர் என்ற நெருக்கமான எண்ணத்துடன் பக்தி செலுத்த வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. அடித்தாலும் அணைத்தாலும் அவன்தான் கதி என்ற மனப்பான்மையுடன் பக்தி செலுத்த வலியுறுத்தப்படுகிறது. இவ்வாறு நாம் இறைவனின் மீது பக்தி கொண்டிருக்க வேண்டும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.